Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்துட்டு saree blouse வந்துட்டு ஸ்டிச் பண்ணாலோ இல்லைன்னா வந்துட்டு இப்போ வந்து நிறைய பேர் வந்துட்டு saree வந்துட்டு கன்வெர்ட் பண்ணி நம்ம வந்து குர்த்தியா இல்லைன்னா வந்துட்டு மாமன் டாட்டர் ட்ரெஸ்ஸாக அந்த மாதிரி வந்துட்டு நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறோம். அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி பார்டர்ஸ்லாம் நம்ம நம்மக்கிட்ட நிறையாவே இருக்கும். டைலர்ஸாக இருந்தால் இன்னுமே அதிகமாக இருக்கிறதுக்கே ரொம்ப வாய்ப்பு இருக்குது. அப்படி என்ன பண்ணுறதுனே தெரியாமல் சும்மா வச்சுருக்கேன். இந்த மாதிரி பார்டர்ஸ் வச்சு எப்படிலாம் நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கலாங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ டிப்ஸ் நம்பர் ஒன் பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி வந்து கிளாத் பேக் அப்படி இல்லைன்னா வந்துட்டு கட்டை பை அந்த மாதிரி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த லென்த்துக்கு வந்து வித் அண்ட் லென்த் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே பார்டர் வந்து இந்த மாதிரி வந்து வச்சு ஸ்ட்ரைட்டாக ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு நம்ம வந்துட்டு ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணுறது பார்டரோட ஃப்ரண்ட் சைடு வந்து மேலே நம்மளுக்கு நம்மளை பார்த்துருக்கிற மாதிரி நம்ம வந்து வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். அப்புறம் நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ வச்சு க ஸ்டிச் பண்ணிவிட்டு பேலன்ஸ் இருக்கிறத கட் பண்ணிடலாம். இப்போ ரெண்டாவதாக வச்சு ஸ்டிச் பண்ணுறது ரைட் சைடு ரைட் சைடு வந்து ஃபேஸ் பண்ணுற மாதிரி நம்ம வச்சு இந்த மாதிரி ஆஃப் இன்ச்சில் நம்ம வந்து ஒரு ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். வந்து ஒரே கலர்லேயே பார்டர் இருந்தாலும் ஓகே, இல்லைன்னா மல்டி கலரில் வேறு ஏதாச்சும் கலரில் பார்டர் இருந்துச்சுனாலும் நீங்கள் வந்து இது ஒன்று அது ஒன்று சொல்லி கொடுத்து நீங்கள் வந்துட்டு மாற்றி மாற்றி கூட வந்து கான்ட்ராஸ்ட்டாக வர மாதிரி கூட நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு இப்படி வந்து ஓப்பன் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து இப்போ ரைட் சைடு வந்துட்டு வந்து வெளியே வர மாதிரி வந்துடும். இப்போ அதுக்கு மேலே வந்து ஸ்டிச் பண்ணதுக்கு மேலேயே அப்படியே படிமான ஸ்டிச் போடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நம்ம வந்து போட்டு எடுத்துக்கலாம். இதே மெத்தடில் தான் மறுபடியும் அடுத்த பீஸ் எடுத்து இதுக்கு மேலே அது ரைட் சைடு ரைட் சைடு வந்து ஃபேஸ் பண்ணுற மாதிரி வச்சு அப்படியே ஸ்ட்ரைட்டாக நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிட்டு வந்துடலாம். அதே மாதிரியே இப்படி ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் அதுக்கு மேலே வந்து படிமான ஸ்டிச் போட்டு எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு வந்து இதே சேம் மெத்தட்லேயே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதே மாதிரியே உங்களுக்கு எவ்வளோ லென்த்துக்கு நீங்கள் வந்து கிளா அந்த ரைஸ் பேக் அப்படி இல்லைன்னா வந்து கட்டை பை இல்லைன்னா வந்து கிளாத் பேக் நீங்கள் எடுத்துருக்கீங்களோ அதே மாதிரியே நீங்கள் வந்து பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து நான் இதுக்கு வந்து ஃபினிஷிங் சைட்லேருந்து நம்ம ஃபினிஷ் பண்ணல பார்த்தீங்களா, அதுக்காக நான் இந்த மாதிரி வந்து ஒரு டூ இன்ச் அகலம் நீளம் வந்து நீங்கள் எவ்வளோ எடுத்துருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்மளுக்கு ஃபோர் சைடு இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து ஃபோர் பீஸ் வேணும். அதனால் நான் ஃபோர் பீஸ் வந்து நான் எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து அந்த கான்ட்ராஸ்ட் கலராக நீங்கள் வந்து எடுத்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் பார்க்கவே நம்ம பார்டர்ஸ் நான் கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, அதை விட நீங்கள் வந்து இந்த இதை வந்து கான்ட்ராஸ்ட் கலராக எடுத்திங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதுக்கு முன்னாடி உள்பக்கமாக இந்த மாதிரி லைனிங்க்காக நான் வந்து பழைய கிழிஞ்சு போன லுங்கி தான் நான் வந்து எடுத்து இந்த மாதிரி இதே சைஸுக்கே கட் பண்ணி ஃபோர் சைடும் வந்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். உள்ளே வந்துட்டு நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் மொத்தமாக இருக்கிறதுக்காக நான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். இதே மாதிரியே நீங்கள் வந்து ஃபோர் சைட்ஸுமே இந்த மாதிரி கார்னரில் ஒரு ஆஃப் இன்ச் உள்ள தள்ளி நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இதை வந்து நம்ம எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, டேபிள் மேட், டைனிங் டேபிளில் மேட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இது வந்து பில்லோ கவர் மாதிரி நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஃபோர் த்ரீ சைட்ஸ் வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து பில்லோ கவராக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து எல்லாத்தையும் நம்ம வந்து வச்சு ஸ்டிச் பண்ணியாச்சு.
இப்போ வந்து பைப்பிங் வந்து இந்த மாதிரி வச்சு சைடில் வந்து ஃபினிஷ் பண்ணிக்கோங்க.
நீங்கள் வந்து மேட்டாக போடுறீங்கன்னா ஃபினிஷ் பண்ணிக்கோங்க, பில்லோ கவராக போடுறதா இருந்தால் தேவைப்படாது. இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் டூ பார்க்கலாம். அதுக்கு இதையே வேறு எப்படி யூஸ் பண்ணலான்றதை பார்க்கலாம். நான் அதுக்கு இந்த மாதிரி கிராஸாக நான் வந்துட்டு மடித்து போட்டு கட் பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து ஈக்குவலான ஒரு ஸ்கொயர் ஷேப் வந்து நம்மளுக்கு கிடச்சிரும் பார்த்திங்களா. அதனால் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு அந்த ஸ்கொயர் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் இந்த மாதிரி மடித்து போட்டுட்டு நீங்கள் வந்துட்டு கட் பண்ணுறதா கட் பண்ணிக்கலாம். இல்லை ஃபஸ்ட்டே நீங்கள் வந்து இந்த அளவுக்கு வேணுன்ற மாதிரி நீங்கள் வந்து ஃபஸ்ட்டே வந்து கட் பண்ணி இந்த மாதிரியே ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கலாம். நீங்கள் இப்போ வந்து ஒரு பக்கம் கட் பண்ணதுனால நம்மளுக்கு வந்து அந்த இடத்துல ஓப்பன் இருக்கும் பார்த்திங்களா, அந்த இடத்துலையும் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த சைட்லேயும் இந்த சைட்லேயும் ஆப்போசிட் ஆப்போசிட் சைடில் நம்ம பைப்பிங் கொடுத்து நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமே இன்னொரு ஆப்போசிட் சைடில் வந்து நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு மேலே வச்சு ஒரு ஆஃப் இன்ச்சில் இப்படி ஸ்டிச் பண்ணிவிட்டு எக்ஸஸாக இருக்கிறத கட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் பேக் சைடில் திருப்பி இந்த மாதிரி டூ டைம்ஸ் வந்து ஃபோல்டு பண்ணி நம்ம வந்துட்டு மேலே வந்துட்டு ஒரு ஸ்டிச் போட்டோம்னா நம்மளுக்கு வந்து பைப்பிங் வந்து முடிஞ்சிடும். ஃபஸ்ட்டு ஃபோல்டு ஃபோல்டு பண்ணுறது அந்த கிளாத் மேலேயே ஃபோல்டு பண்ணிவிட்டு அடுத்த ஃபோல்டிங் வந்து அந்த பீஸ் மேலே வந்துட்டு வர மாதிரி வந்து ஃபோல்டு பண்ணி ஒரு ஸ்டிச் போட்டோம்னா நம்மளுக்கு வந்து அவ்வளோதான். இப்போ இந்த பக்கம் ஸ்டிச் பண்ண மாதிரியே இந்த சைட்லேயும் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம வந்து ஆப்போசிட் ஆப்போசிட்டை வந்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ இந்த சைடு ஸ்டிச் பண்ணும்போது ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு இப்படி மடிச்சுட்டு அதுக்கு மேலே அது மேலே வச்சு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஃபினிஷிங்லேயும் ஆஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டு கட் பண்ணிவிட்டு அதையும் அதே மாதிரி ஃபோல்டு பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அதே மெத்தட் தான், டூ டைம்ஸ் வந்து ஃபோல்டு பண்ணி மேலே ஸ்டிச் பண்ணிக்கலாம். எதுக்கு ஆஃப் இன்ச்சை வந்து மடித்து வச்சுட்டு நம்ம ஸ்டிச் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துலையும் ஃபிசர் இல்லாமல் நம்மளுக்கு வந்து ஃபினிஷிங்காக கிடைக்கிறதுக்காக தான். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஆப்போசிட் ஆப்போசிட் வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த சைடு நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணும்போது எல்லா சைடுமே நம்மளுக்கு வந்து ஈக்குவலாக ஃபினிஷிங்காக நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இப்போ இந்த பக்கம் பண்ண மாதிரியே இந்த சைட்லேயும் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு வந்து எல்லா சைட்லையுமே ஃபினிஷிங்காக நம்ம வந்துட்டு பைப்பிங் கொடுத்து முடிச்சாச்சு. இப்போ வந்து இது என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த சைடு ஃப்ரண்ட்டில் வரணுமோ அதை பார்த்துட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு பக்கத்தை மட்டும் இந்த மாதிரி பிடிச்சி மடித்து இந்த மாதிரி நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. நான் வந்து அந்த பார்டர் வச்சு ஸ்டிச் பண்ண பார்த்தீங்கன்னா அதை வந்து வெளிப்பக்கம் வர மாதிரியும் அந்த லைனிங் வந்து உள்பக்கமாக இருக்கிற மாதிரியும் நான் வந்து வச்சுக்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி லைனிங்க்கு வந்து இந்த இதை கொடுக்கறத விட பெட்டர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேண்ட் கிளாத்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து பிசுறு வராமல் அந்த இது வந்து இந்த விஷயத்துக்கு வந்து ரொம்பவே நம்மளுக்கு வந்துட்டு பெட்டராக இருக்கும். பாருங்கள், நம்ம இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பிடிச்சி விரித்து வச்சிட்டோம்னா நம்மளுக்கு வந்து இந்த பொசிஷன்லாம் நம்மளுக்கு வந்து கிடச்சிரும். நீங்கள் எக்ஸஸாக இந்த சைடில் ஒரு ஒன் இன்ச்சுக்கு இந்த மாதிரி வந்து சைடில் வந்து பிடிச்சி ஒரு லைட்டாக ஒரு படிமான ஸ்டிச் மாதிரி போட்டு எடுத்துட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நீட்டாக இருக்கும் நம்ம செய்கிற விஷயத்துக்கு. இது எதுக்கு ரெடி பண்ணியிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு ஆரி ஒர்க் பண்ணும்போது இந்த பீட்ஸ் எல்லாம் வந்துட்டு நம்ம வந்துட்டு போடுவோம் பார்த்தீங்களா, நீடில் வந்து எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்ம ஒரு பிளேட்லேயோ இல்லை ஒரு கப்லேயோ வச்சிட்டோம்னா நம்ம வந்து ஒவ்வொரு பீடாக நம்ம தனித்தனியாக எடுக்கிற மாதிரி இருக்கும். இதில் வந்து கொட்டிட்டு நம்ம வந்து ஈஸியாக நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம நீடில் வந்து இப்படி இப்படி பண்ணோம்னாலே நம்மளுக்கு வந்து நிறைய வந்து உள்ளே வந்துட்டு நம்மளுக்கு ஒரே டைம்லேயே வந்து இதாயிக்கும். நம்ம தனியாக அப்படி அப்படியே பண்ணும்போது நம்ம ஒவ்வொரு நீடு ஒவ்வொரு பீடாக நம்ம வந்து உள்ளே வந்து இன்சர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இது வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி விஷயத்துக்கு நீங்கள் ட்ரை பண்ணலாம். நீங்கள் இந்த பேண்ட் கிளாத்து இல்லைன்னா ஜீன் கிளாத்து நீங்கள் வந்து கொடுத்துட்டிங்கன்னா லைனிங்காக கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னுமே வந்து அந்த நீடில் வந்து அதில் சிக்காமல் நம்மளுக்கு வந்து நீட்டாக இருக்கும். இப்போ வந்து நான் இந்த லுங்கி பீஸ் கொடுத்ததுனால நடுவில் நடுவில் அந்த நீடில் வந்து அதில் மாட்டுற மாதிரி இருக்குது. நீங்கள் வந்து உள்ளே கொடுக்கும்போது இந்த ஜீன் கிளாத் வந்து நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா அதுலேருந்து பிசுறு வந்து இந்த நீடில் மாட்டாது. நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம ஒவ்வொரு டைமும் நம்ம எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஒரு செகண்டில் நம்ம வந்துட்டு அதை ஃபில் பண்ணிக்கலாம் அந்த நீடில். பாருங்கள், உங்களுக்கே பார்த்தாவே தெரியும், நல்லாவே டக்கு டக்குன்னு வந்து நம்மளுக்கு வந்து ஃபில் ஆயிடுது நீடில். நீங்கள் ஆரி ஒர்க் பண்ணுறதா இருந்தால் உங்களுக்கு ரொம்பவே இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஈஸியாக நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். நம்ம லைட்டாக அந்த நீடில் வந்து இப்படி இப்படி பண்ணோம்னாலே நமக்கு வந்து எல்லாமே அதில் ஃபில் ஆகிக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். சைடில் அந்த ஒன் இன்ச்சு ஸ்டிச் பண்ணது சைடில் வந்து பீட்ஸ் வந்துட்டு எக்ஸஸாக வெளியே போகாமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணோம். இந்த டிசைன் வந்து சிம்பிளாக தான் நான் வந்து போட்டிருக்கேன். நல்லா இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த டிப்ஸை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வந்து டிப்ஸ் நம்பர் த்ரீ பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு பார்டர் வந்துட்டு ஸ்டிச் பண்ணி கஸ்டமருக்கு வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டு மீதி வந்து இந்த மாதிரி இருந்ததை நான் வந்து எடுத்திருக்கேன். இப்போ வந்து இந்த மேலே இருந்த ப்ளூ கலரை மட்டும் தனியாக எடுத்துகிட்டு இந்த பார்டரே கொஞ்சம் அகலமாக இருந்ததுனால நான் இதையே எடுத்துக்கிறேன். இதை வந்து ரொம்ப அகலமாக இருக்கிறதுனால நான் வந்து பாதி அளவுக்கு இருந்தால் போதும்னு சென்டரில் கட் பண்ணி ரெண்டு பீஸாக நம்மளுக்கு வரும். மேபி உங்கள்கிட்ட வந்து லென்த்தி பீஸாக கிடைக்கல, இல்லை மாதிரி அகலமாக தான் இருக்குதுங்கும் போது நீங்கள் சென்டரில் கட் பண்ணி நீங்கள் அதை வந்து வந்து ஒன்று மேலே ஒன்று வச்சு நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து ரைட் சைடு ரைட் சைடு வந்து ஃபேஸ் பண்ணுற மாதிரி வச்சு இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிட்டீங்கன்னா நமக்கு வந்து லென்த்தி பீஸாக கிடச்சிரும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு உங்களுக்கு எந்த சைஸில் உங்களுக்கு தேவையோ அந்த சைஸில் நீங்கள் வந்து இந்த வித்து மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. லென்த்தும் வந்து உங்களுக்கு தேவைப்படுற இதில் எடுத்துக்கோங்க. இப்போ ரைட் சைடு வந்து உள்பக்கமாக போகிற மாதிரி இந்த மாதிரி மடித்து வச்சு சைடில் வந்து ஒரு ஆஃப் இன்ச்சில் வந்து இந்த மாதிரி ஸ்டிச் போட்டு வந்துடலாம் ஸ்ட்ரைட்டாக. இந்த வித்தும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு அகலம் இருக்குமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. மேக்ஸிமம் இந்த அளவுக்கு த்ரீ இன்ச் அகலம் இருந்துச்சுன்னா தான் இந்த டிசைனுக்கு பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிவிட்டு இந்த சைட்லேயும் வந்து ஒரு பக்கத்தை மட்டும் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு ஃபினிஷ் பண்ணிக்கலாம். இப்போ அந்த ஃபினிஷ் பண்ண ப சைடு இருக்குது பார்த்திங்களா, அது கொஞ்சமாக எடுத்து உள்பக்கமாக வந்து திணிச்சு விட்டுட்டு இந்த மாதிரி ஷார்ப்பாக இருக்கிறது, ஏதாவது நீளமாக ஷார்ப்பாக நீளமாக இருக்கும் பார்த்திங்களா, இந்த மைக்கோதி அந்த மாதிரிலாம் சொல்லுவோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது வந்து நம்ம ரொம்ப லென்த்தி பீஸாக க வந்துட்டு ஸ்டிச் பண்ணதுனால இந்த மாதிரி சின்ன சைஸாக இருக்கிறதெல்லாம் நம்மளுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும் திருப்பறதுக்கு. இந்த மாதிரி உள்பக்கமாக விட்டுட்டு நீங்கள் வந்து வெளிப்பக்கமாக எடுத்துக்கலாம். ரைட் சைடு வந்துட்டு வெளிப்பக்கமாக வந்துடும், ராங் சைடு வந்து உள் சைடாக போயிடும். நம்ம அந்த சைடு ஃபினிஷ் பண்ணதையும் வந்து லைட்டாக கட் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து நம்ம ஸ்டிச் பண்ண பார்த்திங்களா சைடில் அந்த ஸ்டிச்சிங்கை வந்து சென்டர் சைடில் வர மாதிரி இப்போ நான் வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறேன் பார்த்தீங்களா, சென்டரில் அந்த தையல் வர மாதிரி அந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுக்கலாம். அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுட்டு நீங்கள் வந்து அப்படியே நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு ஸ்டிச் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து ஒன்ஸ் வந்து இந்த மாதிரி அயன் பாக்ஸ் வச்சு ஒரு தேய் தேய்ச்சிட்டோம்னா நம்மளுக்கு வந்து அப்படியே நின்றுக்கும். நம்மளுக்கு வந்து சிரமம் இல்லாமல் ஸ்டிச் பண்ணும்போது ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஏன்னா தான் நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு நம்ம ஸ்டிச் பண்ணாலும் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி அயன் பண்ணும்போது நம்மளுக்கு டக்குன்னு அடுத்தடுத்து நம்ம வந்துட்டு எடுத்து எடுத்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும்.
இப்போ பாருங்கள், நம்ம நீட்டாக அயன் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ வந்து இது எப்படி ஸ்டிச் பண்ணலாங்கிறது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்டிங்கில் ஒரு ஒன் இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா விட்டுட்டு ஃபஸ்ட்டு அங்கேருந்து ஒரு மடிப்பு, அப்புறம் கீழேருந்து ஒரு மடிப்பு, இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் மாதிரி வந்து வர மாதிரி மேலே வந்து ஒரு ஒன் இன்ச்சுக்கு வந்து விட்டுருங்க. அடுத்தது வந்து மேலேருந்து ஒரு மடிப்பு மடிச்சுட்டு அப்படியே அதே சைஸ்க்கு கீழேருந்து ஒரு மடிப்பு அது மேலே வச்சு அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக ஸ்டிச் பண்ணலாம். இதே மெத்தட்லேயே அந்த இருக்கிற எல்லா பீஸ் எல்லா கிளாத்தையுமே நம்ம வந்து இதே மெத்தட்லேயே ஸ்டிச் பண்ணிக்கலாம். மேலேருந்து ஒரு மடிப்பு, கீழேருந்து ஒரு மடிப்பு, மறுபடியும் மேலேருந்து ஒரு மடிப்பு, அப்புறம் கீழேருந்து ஒரு மடிப்பு, இதே மெத்தட்லேயே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிட்டு வந்துடலாம். இதை பார்க்குறதுக்கு நம்மளுக்கு வந்து ஒரு பாக்ஸ் ப்ளீட்டிங் மாதிரி இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி மேலேருந்து ஒரு ஒரு மடிப்பு, கீழேருந்து ஒரு மடிப்பு, இந்த மாதிரி தான் நம்மளுக்கு வந்துட்டு கடைசியில் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இதே மாதிரியே நம்ம பேலன்ஸ் இருக்கிறது எல்லாமே ஸ்டிச் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம எல்லாமே ஸ்டிச் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். இப்போ வந்து இது என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நீடில் நீடில் இந்த மாதிரி நூலை கோர்த்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம வந்து இந்த மாதிரி ரெ பாக்ஸ் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்த வந்து இந்த மாதிரி பிடிச்சி பிடிச்சி நம்ம வந்து ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிட்டு வருவோம். இப்போ அடியிலேருந்து ஃபஸ்ட்டு வந்து எடுத்துக்கோங்க. ஊசி விட்டு நம்ம வந்து ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். விட்டு எடுத்துகிட்டு இந்த சைடு ரெண்டையும் இந்த மாதிரி பிடிச்சி இந்த மாதிரி வந்து டைட்டாக ரெண்டு ஒன்றோட ஒன்றா ஒட்டுற மாதிரி டைட்டாக ஒரு ரெண்டு மூணு டைம் இந்த பக்கம் இந்த பக்கம் குத்தி நல்லா டைட் பண்ணி ஃபஸ்ட்டு அங்கே ஒரு நாட் போட்டு ஃபினிஷ் பண்ணிக்கலாம். அது டைட்டாக நம்மளுக்கு வந்து ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கிறதுக்காக. இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பீட்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பீட்ஸ் வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் பீட்ஸ் இது. அந்த பீட்ஸ் வந்து இந்த மாதிரி சென்டரில் வச்சு அதே மாதிரி இந்த சைட்லேருந்து அந்த சைடில் வந்து அந்த பீடுக்குள்ளே விட்டு விட்டு நம்ம நல்லா ஸ்ட்ராங்காக வந்துட்டு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த பீடு வந்து லைட்டாக கூட ஆடாத மாதிரி நம்ம வந்து ஸ்ட்ராங்காக வந்து பீடுக்குள்ளே விட்டு மறுபடியும் அந்த கிளாத்துக்குள்ளே விட்டு மறுபடியும் அதே மாதிரி மெத்தட்லேயே நம்ம வந்து ஸ்ட்ராங்காக வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துடலாம். இப்போ ஸ்டிச் பண்ணிவிட்டு அந்த பீடு இருக்குது பார்த்தீங்களா, சென்டரு நம்ம அடியிலேருந்து சென்டரில் குத்தி எடுத்தோம் பார்த்தீங்களா, அதே மாதிரியே அந்த சென்டர்லேருந்து மேல் பக்கம் சென்டர்லேருந்து நம்ம வந்து அடிப்பக்கமாக வந்து இப்போ எடுக்க போகிறோம் நீடில் விட்டு. இப்போ இந்த மாதிரி நம்ம வந்துட்டு சொருகி நம்ம வந்து அடிப்பக்கமாக எடுத்துட்டு நல்லா டைட்டாக இழுத்து பிடிச்சி நல்லா இப்போ வந்து இவ்வளோ நேரம் பஃப்னு தூக்கிட்டு இருந்துச்சு மேலாவை, இப்போ வந்து நல்லா நம்ம அடியில் பிடிச்சி இழுத்தோம்னா இந்த மாதிரி அழகான ஒரு ஃப்ளவர் போ மாதிரி நம்மளுக்கு வந்து கிடச்சிரும். இப்போ நல்லா அடியில் இழுத்து பிடிச்சி டைட்டாக அதே டைட்டோடையே நம்ம வந்து கீழே வந்து நாட் போட்டு விட்டுட்டோம்னா நம்மளுக்கு இந்த மாதிரி அழகான ஒரு ஃபினிஷிங்கில் ஒரு போ கிடச்சிரும். இதே மாதிரி மெத்தடில் தான் நம்ம வந்துட்டு அடுத்தடுத்து நம்ம வந்து செய்ய போகிறோம். அடுத்ததுக்கு வந்து அதே மாதிரி அடியிலேருந்து நீடில் வந்து எடுத்துகிட்டு இந்த சைடு அந்த சைடு அதே மாதிரியே தான் நம்ம வந்து பண்ண போகிறோம். பாருங்கள், இந்த லைட்டாக மேலே இந்த எட்ஜில் இருந்து அப்படி லைட்டாக அதே மாதிரியே வந்து அந்த சைடு எட்ஜில் லைட்டாக குத்தி எடுத்துகிட்டு மறுபடியும் அதே மாதிரியே வந்து டூ த்ரீ டைம்ஸ் வந்து நம்ம குத்திட்டு நம்ம நல்லா ஸ்ட்ராங்காக இழுத்தோம்னா நம்மளுக்கு வந்து நல்லா டைட் ஆகிக்கும். அதுக்கப்புறமே வந்து நம்ம வந்து பீடை வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு அதையும் நல்லா வந்து ரெண்டு மூணு டைம் குத்தி எடுத்தோம்னா நம்மளுக்கு நல்லாவே டைட் ஆகிக்கும். இதே மெத்தட்லேயே நீங்கள் வந்து மீதி இருக்க எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நம்ம வந்துட்டு அதே மாதிரி மெத்தடில் தான் ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கோம்.
நம்மளுக்கு வந்து பீடு வந்து லூஸாக ஆடாமல் டைட்டாக இருந்துச்சுன்னா தான் நம்மளுக்கு வந்து பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி பீட்ஸ் வந்து குத்தி எடுத்துகிட்டு மறுபடியும் அதே மாதிரி அடிப்பக்கமாக விட்டு நம்ம வந்து நாட் போட்டு எடுத்துக்கலாம். நல்லா நல்லா டைட் இந்த விட்டு எடுக்கும்போது நல்லா டைட்டாக வந்துட்டு அமுத்தி பிடிச்சி பின்னாடி வந்து பேக்கில் வந்து நாட் போட்டு எடுத்துருங்க. அப்போ தான் பார்க்குறதுக்கு அந்த போ ஷேப்பில் நம்மளுக்கு வந்து அழகாக கிடைக்கும். பாருங்கள், நம்ம ரெண்டு ரெண்டு வந்து நம்ம செஞ்சு முடிச்சிட்டோம். அதே மாதிரி பேலன்ஸ் இருக்கிறது எல்லாமே செஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம எல்லாத்தையுமே வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ அதே மாதிரியே நம்ம வந்து ஃபினிஷிங்கில் வந்து ஒன் இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா விட்டுக்கணும். அதே மாதிரி ஸ்டார்டிங்லேயும் ஒன் இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுட்டு தான் நம்ம வந்து ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும் இந்த மாதிரி. இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஸ்டெப்பாக என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒன் இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுருந்தோம் பார்த்தீங்களா, இந்த சைடும் இந்த சைடும், அதில் வந்து இந்த மாதிரி பிசுறு இருக்கும்ல, அதை ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஃபோல்டு பண்ணி லைட்டாக ஒரு கால் இன்ச்சு விட கம்மியாக ஒரு லைட்டாக இந்த மாதிரி ஒரு ஃபோல்டு பண்ணி ஒரு ஸ்ட்ரைட்டாக ஒரு ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். அந்த ஃபினிஷிங் வந்து நம்மளுக்கு வந்து கரெக்டாக அந்த பிசுறெல்லாம் வந்து உள்ளே போகிறதுக்காக நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணுறோம். அதே மாதிரி ரெண்டு சைடும் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எடுத்ததுக்கப்புறம் இப்போ வந்து இந்த மாதிரி ட்ரையாங்கலாக வந்து நம்ம மடித்து வைக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வந்து நம்மக்கிட்ட ரோப் இருக்கும் பார்த்திங்களா, நம்ம வந்து ப்ளவுஸ்க்கெலாம் வைப்போம் பார்த்திங்களா, அந்த ரோப் வந்து சென்டராக வச்சு ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். நல்லா அந்த நாட் வந்துட்டு டைட்டாக இருக்கிற மாதிரி கழண்டு கிழண்டு வராத மாதிரி நம்ம வந்துட்டு டைட்டாக ஸ்டிச் பண்ணிக்கலாம். ரெண்டு சைடும் உங்களுக்கு எந்த அளவுக்கு ரோப்போட லென்த்து வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து வச்சு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ வந்து ரெண்டு சைடும் அந்த ட்ரையாங்கிள் மாதிரி இந்த பக்கம் ஒரு மடிப்பு இந்த பக்கம் ஒரு மடிப்பு மடித்து இந்த மாதிரி பண்ணோம்னா நமக்கு வந்து ட்ரையாங்கிள் மாதிரி கிடச்சிரும். அதுக்கு மேலே வந்து ஒரு ஸ்டிச் போட்டு எடுத்துட்டோம்னா நமக்கு இந்த மாதிரி நீட்டாக அழகாக நம்மளுக்கு வந்து ஃபினிஷிங்காக நம்மளுக்கு வந்து கிடச்சிரும். அந்த ரோப் வச்சு ஸ்டிச் பண்ணி அந்த மடக்கி வைக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா அடிப்பக்கமாக போயிடணும். ம மேல் பக்கமாக நம்ம வந்துட்டு இந்த ஃப்ளவர் போ மாதிரி செஞ்சோம் பார்த்திங்களா, அந்த பக்கம் வரா மாதிரி அடிப்பக்கமாக நம்ம வந்து பண்ணிடணும். இப்போ இந்த ரோப் வந்து அப்படியே இருந்தால் ஒரு மாதிரியே வந்துட்டு ப்ளைனாக இருக்கிற மாதிரி இருந்ததால் அந்த அந்த கிளாத்லேயே கொஞ்சம் மீதியாக இருந்தது வந்து இந்த மாதிரி கீழே வந்து அதுக்கு தேவையான கொஞ்சம் மாதிரி வச்சு நம்ம வந்துட்டு ஃபினிஷ் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் வந்து ஒரு கிளாத் எடுத்து அதை வந்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு ட்ரையாங்கிளாக மடித்து நடுவில் வந்து இந்த மாதிரி ரோப்பை வச்சு இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி அழகான ஒரு கொஞ்சம் வந்து ரெடி ஆகிடும். இதே மாதிரியே நீங்கள் அந்த சைடுக்கும் நீங்கள் வந்து செஞ்சு எடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், நம்ம ரெண்டு சைடுக்குமே இந்த மாதிரி கொஞ்சம் வச்சு நம்ம வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ணியிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு ஹிப் பெல்ட் தான் நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம்.
குட்டி பாப்பாவுக்கு இந்த மாதிரி பெல்ட்டு தான் நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம். அவங்க வந்து ஒரு சாரீ வந்து மாமன் டாட்டர் ட்ரெஸ்ஸாக வந்துட்டு கன்வெர்ட் பண்ணி கொடுக்க சொல்லி கேட்டிருந்தாங்க. பேலன்ஸ் இருந்த இந்த மாதிரி பார்டரை வச்சு நான் இந்த மாதிரி பெல்ட் வந்து ரெடி பண்ணியிருக்கேன் அந்த பாப்பாவுக்கு. கண்டிப்பாக அது வந்து உங்களுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். அந்த பாப்பாவுக்குமே ரொம்பவே அழகாக இருந்துச்சு. நீங்களே வந்து பாருங்கள் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. அடுத்து அம்மாவுக்கும் பொண்ணுக்கும் ஒரே மாதிரி ஸ்டிச் பண்ணது இதுதான். இந்த வீடியோ இருந்த எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.